டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டிப்பர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு சைஸ் நாலு அடிக்கு பத்து அடி வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க பம்ப் அஞ்சு டன் கெப்பாசிட்டி உள்ள பம்ப் லாரி சேஸ் டிப்பருங்க இந்த டிப்பருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் பாண்டிச்சேரியில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே